அருமையான வார்த்தைகள். ஆமென். அவருக்கு இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நாங்க குற்றமற்றவர்களா இருக்கணும். அவர் இந்த வார்த்தை கூறுவது, உங்கள் ஆவியை இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் காத்துக்கொள்ளுங்க, காத்து கொள்ளும்படியாக கர்த்தர் எங்களிடத்தில் கேட்டிருக்கிறார். அப்படியே நாங்க அவர் வருகிற வருகை வ- வரு வரப்போகிற வருகை வருகை மட்டும் எங்கள் நாங்கள் குற்றமற்றவர்கள் குற்றம் அற்றவர்களாக காத்து கொள்வீர்களாக என்று வேதம் கூறுகிறது. அதேபடியாக பாஸ்டர் அருமையான வார்த்தைகள் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தார். நன்றி pastor. God bless you, God bless you. ஆமென். இப்பொழுது மறுபடியாக நாங்க பாஸ்டர் ஆண்டன் ராசன் அவர்களை அன்போடு வரவழைப்போமாக. ஓ சுகுமாரி.
சுகுமாரி வரையில சிஸ்டர்.
ஓ அவட போட்டிருக்கு. ஓகே, நாங்க இப்ப பாஸ்டர் ஆண்டன் ராசநாயகம் அவர்களை வரவேற்போமாக. Praise the Lord, pastor.
sister Sukumari வரையில்லை.
இல்ல, அவருக்கு பதிலா இப்ப நாங்க செய்தி கேட்டோம்.
எட்டரை மணி நான்.
இனி பாஸ்டர் ஆண்டன் ராசநாயகத்தை வரவழைக்கிறோம் ஐயா.
ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர் டோலி. கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியிலே ஒரு செய்தி கொடுக்க என்னை அழைத்தவரே, இந்த செய்தியை என்ன மரத்தில் நீர் பேசும், இந்த செய்தி ஒவ்வொருவரையும் தொடப்பட வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, உம்மாலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை சுவாமி. இந்த செய்தி மறு ஒளிபரப்பிலே போகும்பொழுது யார் யார் கேட்கிறார்களோ சுவாமி, அவர்களோடு நீர் பேச வேண்டுமாக. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே செய்தியின் தலைப்பு, வேலி அடைத்து பாதுகாக்கும் கர்த்தர். வேலி அடைத்து பாதுகாக்கும் கர்த்தர். யோபு ஒன்று பத்துல, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ. பாருங்கள், சாத்தான் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாயிருந்தாலும் இந்த இடத்துல ஒரு மாபெரும் உண்மையை சொல்லுகிறான். தேவனே, நீ யோபுவை அவனுடைய வீட்டையும் சுற்றி அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலி அடைத்து வைத்திருக்கிறீர். ஆகவே என்னால் அவனை தொட முடியவில்லை, நெருங்க முடியவில்லை. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நித்திய வெளிச்சத்தினிலே தாரந்து கொடுத்த பிள்ளைகள், கேட்கிற பிள்ளைகள், மறு ஒளிபரப்பில் கேட்கிற பிள்ளைகளோடு கர்த்தர் இருக்கிறார். தம்முடைய இரத்தத்தினால் உன்னை சுற்றிலும் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். ஆவியானவர் அக்கினி மதிலாய் உன்னை சூழ்ந்திருக்கிறார். ஆயிரம் பதினாயிரம் தேவதூதர்களும் உன்னோடு இருக்கிறார்கள். ஆம், நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ கர்த்தருக்கு சொந்தமானவன். தேவனுடைய பிள்ளைகளுக்கு சத்-, சத்துரு தொட முடியாது.
ஏன் காரணம், அவர் எங்களை வேலி அடைத்து பாதுகாத்திருக்கிறார். யார் யார் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லோரையும் தேவன் வேலி அடைத்து பாதுகாத்து இருக்கிறார். சத்துரு தொட முடியாது. பாருங்கள், இந்த தரிசு நிலத்தை பிரயோஜனமற்ற இடத்தை யாரும் வேலி வைத்து பாதுகாக்க மாட்டார்கள். என்ன நல்ல செழிப்பான பயிர் பச்சைகள் கனிமரங்கள் உள்ள தோட்ட தோட்டமானால் அதை வேலி வைத்து அடைப்பார்கள். என்ன காவல்காரனை வைத்து காவல் வைப்பார்கள். கர்த்தர் நம்மை வெளியேற பெற்றவர்களாய் காண்கிறார். அல்லேலூயா. வெளியேறப்பெற்ற இரட்சிப்பை நித்திய ஜீவனை கொடுக்கிறார். அந்த வெளியேற பெற்ற பொக்கிஷமான அபிஷேகத்தினால் நம்மை நிரம்பி இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தருடைய அடைக்கலத்திலே பாதுகாப்பிலே நிலைத்திருப்பதால் அவருடைய செட்டையின் கீழ் நாங்கள் அடைக்கலமாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களை எதுவும் நெருங்காது. ஏன் நம்மை சுற்றி வேலி வைத்து அடைக்கிறார். நான்கு முக்கியமான காரியங்களை நாம் மறந்துவிடக்கூடாது தேவ பிள்ளைகளே. நாம் மற்றவருடைய என்று உரிமை பாராட்டுவதற்காக நீங்கள் உங்கள் நிலத்தை சுற்றிலும் வேலியடைக்காமல் திறந்து போட்டு விட்டால் வேறொருவன் வந்து எளிதாக அங்கே குடிசை போட்டு விடுவான். அதன் பின்பு அவனை வெளியேற்றுவது மிகவும் கடினம். அதே போலத்தான் கர்த்தர் தம் நம்மை நம்முடையவர்கள் என்று உரிமை பாராட்டுவதற்காக நம்மை சுற்றிலும் வேலி வைத்திருக்கிறார். ஆகவே நாம் உரிமையோடு நான் என் நேசருடையவன், என் நேசர் என்னுடையவர், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது என்று உன்னத பாட்டு சொல்லுகிறது. நம்மை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிற இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ இரண்டு விதத்தில் எனக்கு சொந்தமானவன். முதலாவது, நான் உன்னை என் சாயலிலே என்னுடைய ரூபத்திலே என்னுடைய சுவாசத்தை ஊதி எனக்காகவே சிருஷ்டித்ததினால் நீ என்னுடையவன். இரண்டாவது என்ன, நீ பாவம் செய்து என்னை விட்டு தூரமாய் போன போது உனக்காக சிலுவை சுமந்து இரத்த கிரியம் செலுத்தி சத்துருடைய கையிலிருந்து உன்னை மீட்டதினாலே நீ எனக்கு சொந்தமானவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடையவர்கள் அல்ல, சாத்தானுடையவர்களும் அல்ல, நாம் கர்த்தருடையவர்கள். அவர் நம்முடைய தேவன், நாம் அவருடைய ஜனங்கள்.
அப்பா பிதாவே என்று அழைக்க தந்த புத்திர சுவிகாரத்தை தந்திருக்கிறார். என்ன பவுல் சொல்லுகிறார்? உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறிவீர்களா? நீங்கள் கிரயித்துக் கொள்ளப்பட்டீர்கள். கேட்டுக்கிற சகோதர சகோதரி, எங்களுக்குள் பரிசுத்த ஆவியான அபிஷேகம் இருக்கின்றது. எங்களுக்குள் பரிசுத்த ஆவியான அபிஷேகம் இருக்கும் பொழுது எங்களை தொட முடியாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலே தேவனுடைய வார்த்தை மனனம் செய்து வைக்க வேண்டும். இரண்டாவது அபிஷேகத்தால் நிறைந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டு மட்டுமல்ல, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை. ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் பொழுதுதான் எங்கள் ஜெபத்துக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். நாங்கள் சரீரம், நாங்கள் சுத்தமாக சரீரத்தை ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். பாருங்கள், அசுத்தமான உலக மக்கள் மத்தியிலே நாம் வேறு பிரித்து தம்முடைய பிள்ளைகளாக, பரிசுத்த சந்ததியாக, ராஜாக்களாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியர் கூட்டமாக விளங்கிச்சதற்காக அவர் வேலி அடைக்கிறார். அநேகருக்கு தெரியாது. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வேலி அடைத்து வைத்திருக்கிறார், பாதுகாக்கிறார். எதுவும் நெருங்காது, சத்துரு கிட்ட நெருங்க முடியாது. இது அநேக பேருக்கு தெரியாது. வேலி அடைக்கிறான் என்ன, நாங்க வீட்டுக்குள்ள இருக்கிற அப்புறம் என்ன வேலி அடைக்கிறார், இந்த பலவிதமான கேள்வியை கேட்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாக கவனிக்க வேணும். உன்னை அவர் தெரிந்து கொண்டிருக்கிற புறஜாதியார் மத்தியிலிருந்து, விக்கிரக ஆராதனையிலிருந்து உன்னை வேறு பிரித்திருக்கிறார். ஆகவே நீ கர்த்தருக்காக ஒரு வேறுபாட்டு ஜீவத்தை கடைபிடித்தே ஆக வேண்டும். பாருங்கள், நாங்கள் எல்லாம் இந்துக்கள்ல இருந்த சா இந்துக்கள்ல இருந்த எங்களை தேவன் வேறு பிரித்து அவருக்கு ஊழியம் செய்யும்படி தேவன் நியமித்திருக்கிறார். நான் சிந்தித்து பார்ப்பேன், நான் இலங்கையில இருந்திருப்பேயானால் சாத்தானுடைய கைகள் அடங்கி எப்பவும் மண்டையை போட்டிருப்பேன். கர்த்தர் என்னை தூக்கி எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி அவருக்கு ஊழியம் செய்யும் பிள்ளையாக மாற்றினார். பாருங்க, இந்த ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சாதாரண பிள்ளைகள் அல்ல. நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள், தாழ்ந்த கொடுக்கிறீர்கள், கேட்கிறீர்கள், நிகழ்ச்சியை நடத்துகிறீர்கள், நீங்கள் பாக்கியவான்கள். காரணம், ஒவ்வொரு நிமிடம் நீங்க என்ன செய்ய என்பது அங்கே பரலோக ராஜ்யத்தில் குறிப்பிட்டிருக்கிறது.
கர்த்தர் வேலி போடாமல் போனால் எது அவருடைய சொத்து, எது சாத்தான சொத்து என்று தெரியாமல் போய்விடும். பாருங்களேன், ஊர்களில் எல்லைக்கல் போடுவார்கள். எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்களுடைய உரிமையாளர் வீட்டிலே பக்கத்து வீட்டுக்காரன் இரவிலே அரிக்கல் கொளுத்தி அந்த எல்லையை காலால் மிதித்து எங்கட பக்கம் தள்ளுவார். அந்த மரத்தை, இந்த பூவரச மரத்தை தள்ளுவார். அப்போ நான் வந்து, ஐயா இப்படி செய்யாதீங்கோ, உங்களுக்கு கூடாது, இதெல்லாம் தவறான காரியம். அவர் கேட்கவில்லை. நடந்தது என்ன? அவர் ஒரு நாள் யுத்த காலத்திலே நாங்கள் வீட்டில் இல்லை, இந்த கதியால் அமர்த்தி எந்த பக்கம் அமர்த்தி அந்த எல்லையை கூட்டுறதுக்கு அமர்த்தினாரோ, அங்கே ஒரு குண்டு அதில் விழுந்து அதுலேயே சரி, அரவாங்கோட ஆள் சரி. காரணம் என்ன? கர்த்தர் ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைக்கு எதிராக செயல்பட்டால் இப்படித்தான் நடக்கும். பாருங்கள், வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்துக்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்தை பிரிவுண்டாக்கினார். ஆதியாகமம் ஒன்று நாலு ஏழு வாசித்து பாருங்கள். ஆபிரகாமை கர்த்தர் அழைத்த போது வேறுபாட்டின் ஜீவிதத்தை முக்கியப்படுத்தினார். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். இப்போ ஒரு கேள்வி, ஆண்டவர் பேசுறார் என்ன? மகேந்திரன் ஐயா, நீ கனடா விட்டு போய் நான் இளங்காற்று ஒரு பாலவரமான இடத்துக்கு போய் ஊழியம் செய்யுன்னு சொன்னால் நான் என்ன சொல்லுவேன்? ஓஹோ, இது பிசாசு தான் சொல்லுது, ஆண்டவர் சொல்ல மாட்டார் என்று அடிச்சு கழிச்சு விட்டுருவோம். காரணம், வசதியா இருக்கிறோம், என்ன நல்ல வசதியா இருக்கிறோம், எங்களை கொண்டு ஒரு பாலவரத்துல போய் ஊழியம் செய்கின்றால் போவோமா? கடைசி வரையும் போக மாட்டோம். <laughs> தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு சொல்லாலும் செயலாலும் நீ கர்த்தருக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட விசுவாசியான என்பதை உலகத்துக்கு வெளிப்படுத்து. சாதாரண மக்கள் போல அரட்டை அடித்து சினிமாவுக்கு போய் மனம் போல் வாழ்ந்து கொண்டிருக்க கூடாது. இரண்டு தோணிகளில் கால் வைத்து பயணம் செய்ய முடியாது. கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது என்று வேதம் சொல்றது. விசுவாசி என்று அழைக்கப்படும் இன்னும் பாவ சீற்றங்கள் விட தீவிருக்க கூடாது, சோதனைகள் விழுந்து விடக்கூடாது என்று அநேகர் சோதனைகளே பணம் பெண் மகிமையிலே விழுந்து விடுகிறார்கள். எத்தனையோ ஊழியர்கள், அற்புதம் செய்த ஊழியர்கள், அவர்களெல்லாம் அட்ரஸ் இல்லாம இப்போ காரணம் என்ன? இந்த பிசாசானவன் எப்படியாவது அவர்களை விழுத்துவான். பிசாசுக்கு தெரியும் இந்த குடும்பத்துல என்ன நடக்கு, இதுக்குள்ள புகுந்தால் தான் வெற்றி அடையாளம் தெரியும். எனவேதான் நாங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கோம்னு வேதம் சொல்றது. ஜோ இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபித்துக் கொண்டு கர்த்தர் மோசேயின் மூலம் பேசி சொன்னார், நீ தேவனாய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்துள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாய கர்த்தர் உன்னை நமக்கு சொந்தமாக்கும்படி தெரிந்து கொண்டார். உபாகமம் ஏழு ஆறு. தேவனுடைய பிள்ளையே, உன்னையும் உன்னுடைய வீட்டையும் உனக்கு உண்டான யாவற்றையும் சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைக்கிறார் என்பதை மறந்து போகக்கூடாது. சங்கமமான நிலையத்தை வேலி போட்டு பாதுகாத்திருக்கிறார். சாத்தானுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காது. நேற்றைய நாளே ஒரு சகோதரி எடுத்து, ஐயா எனக்கு சில பிரச்சனைகள் வரும்பொழுது, சோர்வு வரும்பொழுது தனக்கு தெரியுமா பிசாசு தான் கொண்டாடுறேன், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் அதிகாரம், நான் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன்னு சொல்லி ஜெபிப்பாவான். பாருங்க, சோர்வை கொண்டு வர்றது பிசாசு, இந்த அலுப்பை கொண்டு வர்றது பிசாசு. பாருங்கள், அன்றைக்கு இஸ்ரேல் தேசத்திலே இஸ்ரேல் ஜனங்கள் பெலஸ்தியருக்கு இடம் கொடுத்ததினால் எவ்வளவு எவ்வளவு இரத்தம் சிந்துதுகள். தேவனுடைய பிள்ளைகளே, தானியேல் தானியேல் பாபிலோன் தேசத்துக்குள்ளே வரும்போதுதான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு வேறு பிரிக்கப்பட்டவன் என்பதை மறந்து கொள்ளக்கூடாது. இந்த தானியேலை இந்த பாபிலோனுக்கு எப்படி கொண்டு வந்தார் சரித்திரம் சொல்லுது, வேதாகமத்தில் இல்லை. நாற்பது நாட்கள் வனாந்திரம் வழியாக இழுத்து கொண்டு வந்தார்களாம். இந்த தானியேலுடைய ஆட்களை வனாந்திரத்தின் மூலமாக இழுத்து கொண்டு வந்தவர்களாம் பாபிலோனுக்கு சரித்திரம் சொல்லுது. ஆகவே ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணியிருந்தார். இருதயம் பாருங்கள், இந்த இருதயத்திலே ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது கர்த்தருக்கு தெரியும். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, நான் அவருடைய ஆடையை தொட்டால் சுகமாவேன் என்று அவர் சொன்னால் அந்த சத்தம் இயேசு கேட்டுட்டது. அப்படிப்பட்ட இயேசு எங்கள் இயேசு. ஆகவே தேவனுடைய அடைப்புக்குள் தன்னை காத்து கொண்டார். கர்த்தரோ தானியேலை அளவில்லாமல் ஆசீர்வதித்து பாபிலோனில் உள்ள எல்லா ஞானிகளை பார்க்கலும் பத்து மடங்கு ஞானத்தை கொடுத்தார். காரணம் என்ன? அவனை ஆண்டவர் வேலி அடைத்து பாதுகாத்தார். விசேஷித்த ஞானத்தையும் வரத்தையும் கொடுத்திருந்தார். என்ன அதே நேரம் சலமோன் ஞானியின் வாழ்க்கையின் முடிவை கவனித்து பாருங்கள். அவர் வேறுபாட்டின் ஜீவத்திலே வைராக்கியம் இருக்கவில்லை. அந்நிய ஸ்திரீகளை திருமணம் செய்து கொண்டு இஸ்ரேலுக்கு வந்தார். அவர் சாலமோன் ராஜாவின் இருதயத்தை வழிவகி போய் செய்தார். ஆகவே பிற்காலத்திலே புறஜா புற தெய்வங்களின் அருவருப்பை சாலமோன் மேடு கட்டினான். கர்த்தருடைய அன்பை விட்டு விலகி போனான். எத்தனை பேர் தான். அதான் அந்த தாய் ஆஹ் நீதிமொழிகள் இருக்கு, உன் பிறனை பெண்களுக்கு கூடாது என்று. தாய்க்கு தெரியும் சலமோன் பின்னேல பெண்களுக்கெல்லாம் அடிமையா போயிடுவான்னு தெரிஞ்சு அந்த வசனத்தை சொல்லியிருக்கிறார். பாருங்கள், நாங்கள் நாங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன, நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சத்துருவானவன் எங்கே, இப்ப நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகாம தியேட்டருக்கு போனா சத்துரு பிடிச்சிருவான், மச்சான் நீ என்னுடைய வேண்டாம் வாழ பக்கத்தில் இருவான். காரணம், கர்த்தருக்கு விரோதமாக நாங்கள் செயல்படக்கூடாது, கர்த்தருக்கு விரோதமாக நாங்கள் பேசக்கூடாது. நாங்கள் கர்த்தருடைய பிள்ளை, ஆதாரங்களை பேசினாலும் அமைதியாக இருக்க வேண்டும். நான் கர்த்தருடைய பிள்ளை தெரிய வேண்டும் மற்றவர்களுக்கு. உலகத்து பிள்ளைகள் யார், கர்த்தருடைய பிள்ளைகள் என்று கண்டுகொள்ள எங்கெல்லாம் தங்கி இருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன், சில சில பேரை பார்ப்பேன், இந்த முகத்துல ஒரு வெளிச்சம் இருக்கு. அப்பொழுது நான் கண்டுகொள்வேன் என்ன, இவருக்குள் பரிசுத்தம் இருக்குன்னு கண்டுகொள்வேன். இருக்கட்டும். நெகேமியா புலம்பும் போது இஸ்ரவேலின் ராஜாவாகிய சலமோன் இதனாலே பாவம் செய்தான் அல்லவா, அவனை போன்ற ராஜா அநேக ஜாதிகளுக்குள்ளே உண்டாயிருந்ததில்லை. அவன் தன் தேவனால் சிநேகிக்கப்பட்டவனாய் இருந்தான். தேவன் அவனை இஸ்ரவேல் இனத்துக்கும் ராஜாக வைத்தார். அப்படிப்பட்டவனை மரஜாதியான ஸ்திரீகள் பாவம் செய்யப்பட ஸ்திரீகள், இந்த ஸ்திரீகள் பெரிய மோசம். இந்த பெண்களால் அநேக பிரச்சனை, அது வேண்டாம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை சுற்றிலும் வேலி அடைத்து நம்மை வேறு பிரித்திருக்கிறார். வேறுபாட்டின் ஜீவத்திலே நிலைக்க வேண்டிய நம்முடைய கடமை. உன்னத பாட்டு நாலு பன்னெண்டுல, என் சகோதரியே, என் மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மரபு காட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறார் என்றார். கர்த்தர் மூன்று விதத்திலே நம்மை சுற்றி வேலி அடைத்துகிறார். முதலாவதாக அடைக்கப்பட்ட தோட்டம் என்று சொல்லுகிறார். இரண்டாவது மறைவு கட்டப்பட்ட நீரூற்று என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக முத்திரிக்கப்பட்ட கிணறு என்று சொல்லுகிறார்.
தோட்டம் என்பது நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. நம்முடைய சரீரத்தை சுற்றிலும் வேலி அடைத்து வைப்பதற்காக தன்னுடைய சரீரத்தை பிக்க ஒப்பு கொடுத்தார். நம்மை சூழ அவருடைய இரத்தத்தின் அடைக்கலம் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே எப்படி இஸ்ரேல் ஜனங்களுடைய வீடுகளுக்கு பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தம் அடைக்கலமாய் இருந்ததோ, அதே போல இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறது. எந்த சங்கார தூதனும் நம்ம தொடவே முடியாது. தேவ பிள்ளைகளை தொட முடியாது. இரண்டு இரண்டாவது பகுதியாக மறைவு கட்டப்பட்ட நீரூற்று என்று வேதம் சொல்வது. இதனுடைய அர்த்தம் என்ன? மறைவு கட்டப்பட்ட நீர் நீரூற்று என்பது நம்முடைய ஆத்மாவை குறிக்கும். கர்த்தர் கெத்செமனே தோட்டத்திலே ஆத்மா வியாகுலம் அடைந்து தன் ஆத்மாவை மரணத்திலே ஊற்றி நம் ஆத்மாவை சுற்றி மறைவு கட்டி இருக்கிறார். ஆகவே நம் ஆத்மாவை தொடுவதற்கு எந்த அதிகாரம் வல்லமை அதிகாரம் இல்லை. மூன்றாவதாக முந்தரிக்கப்பட்ட கிணறு அப்படின்ற அர்த்தம் என்ன? கிணறு என்பது மனிதனுடைய ஆவியை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆவியை பிதாவின் கையில ஒப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியை அருள் செய்த தம்முடைய ஆவியினாலே முத்திரையிட்டிருக்கிறார். நம் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அவர் தம்முடனே வேலிக்குள்ளே அன்போடு வைத்திருக்கிறால் தான் அவர் நீ அடைக்கப்பட்ட தோட்டமும் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும் முத்திரிக்கப்பட்ட கிணறுமா இருக்கிறார் என்று வாக்களிக்கிறார். நமக்கு பாதுகாப்பு தேவை. பல மந்திரவாதிகள் செய்வினை செய்து பெரிய சூன்யங்களை வைக்கிறால் நமக்கு பாதுகாப்பு தேவை. குட்டி சாத்தான் ஏவி மந்திரஜால வித்தை காட்டுறதுனால் நமக்கு பாதுகாப்பு தேவை. சகல சாபங்களும் தாக்குதலிருந்து நமக்கு பாதுகாப்பு தேவை. துரத்தனங்களோடு அதிகாரங்களோடும் இந்த பிரபஞ்சத்தின் லோதா லோதாதிபதிகளோடும் நமக்கு போராட்டம் இருக்கிறதால் நமக்கு கண்டிப்பா பாதுகாப்பு தேவை. கேட்டுக்கொண்ட சகோதரனை சகோதரியே, நாம் புறப்படக்கூடாது என்னை வேலி அடைத்து விலகி பாரமாக்கிறார். நாம் அவரை விட்டு பின்வாங்கி போய்விடக்கூடாது. அவருடைய அடைக்கலத்தை விட்டு வெளியே வந்து விடக்கூடாது என்பதற்காகவே அவர் நம்மை சுற்றிலும் வேலி வைத்து பாதுகாக்கிறார். வேலி எங்களுக்கு ரெண்டு தூதுவரை கட்டளை கொடுக்கிறார். எல்லாருக்கும் ரெண்டு தூதுவர் இருக்கு, ஆனா பார்க்க முடியாது.
மனிதன் வழி விலகி போகிற இருதயமுடையவன் தான், பின்னிட்டு பார்க்கிறவன் தான். லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்த்து உப்பு தூணாய் மாறி போய்விட்டார். இங்கே ஒரு கேள்வி, லோத்தின் மனைவி பின்னிட்டு உப்பு பின்னிட்டு துப்பி பார்த்தாள், ஏன் துப்பு உப்பு தூணா மாறிவிட்டாள்? இதுக்கு ஆழமான சரித்திரம் என்னென்றால், அந்த லோத்தின் மனைவி அங்கே வந்து ஒரு உப்பு உப்பு ஃபேக்டரி வச்சிருந்தவள். இந்த உப்பு ஃபேக்டரி வச்சிருந்தபடியால் அந்த உப்பு ஃபேக்டரியில நல்ல லாபம் எடுத்தாள் லோத்து மனைவி. அவள் சோதாம சோதோமை விட்டு விலகும் பொழுது சோதோம் நகரத்தை பார்க்க தன்னுடைய உப்பு ஃபேக்டரியை பார்த்தா, ஐயோ இவ்வளவாக செல்வம் கொடுத்த பணம் தந்த என்னுடைய ஃபேக்டரி எரியுதே என்று அந்த தன்னுடைய உப்பு ஃபேக்டரியை பார்த்தால், ஆனால் உப்பு ஃபேக்டரி சோதோம் கொமோரா இருந்தபடினால் அவள் உப்பு தூணாய் உப்பு தூணாய் மாறிவிட்டாள். இது சரித்திரம், சரித்திரம் சொல்லுகிறது வேதாகமத்திலே இல்லை. அதான் உப்பு தூணாய் மாறுவதுன்னு கேட்கலாம். திரும்பி பார்த்தால் மரமா போடலாம், அது கல்லா போடலாம். ஏன் உப்பு தூணாய் மாறுகிறோம்? அதுக்குதான் அர்த்தம். தன்னுடைய உப்பு ஃபேக்டரியை பார்த்தால் அதிலே உப்பு தூணாய் மாறிவிட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்த பிறகு மீண்டும் பின்னிட்டு பார்த்து தேவனுடைய கோபாக்கினையை சம்பாதித்தார்கள். நாம் திரும்பி மீண்டும் மீண்டும் எகிப்துக்கு போகக்கூடாது என்றுதான் கர்த்தர் நம்மை வேலி அடைத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியம், எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை சொந்த இரட்சகர் கொண்டா ஏற்றுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்திருக்கிறார். நன்றாக காவல், ஒன்றும் அணுகாது, வியாதி அணுகாது, பிசாசு தொட முடியாது. நாங்கள் கர்த்தருக்குள், அபிஷேகத்துக்குள், பரிசுத்தத்துக்குள் நாங்கள் வாழும் பொழுது எங்களை எதுவும் தொட முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது பரிசுத்தமான ஜீவியம் முக்கியம். அதுதான் முக்கியமான வாக்கு. நீங்க பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனுடைய கற்பனைக்கு எல்லாம் கீழ்ப்படிந்து அதிகாலை ஜெபம் பண்ணி துதித்து ஆராதித்து தேவனுடைய வார்த்தையை வாசித்து அபிஷேகத்தால் நிறைந்து நீங்கள் கடந்து செல்லும் பொழுது எந்தவித தீங்கும் உங்களை அணுகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணும். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, நீர் எங்களுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பை தந்திருக்கு என்பதை கர்த்தாவே வேதாகம ரீதியிலே விளக்கத்தை கொடுத்துக்கிறேன் சுவாமி. இந்த செய்தி யார் யார் கேட்கிறார்களோ அவர்கள் நீ வேலி எடுத்து பாதுகாக்கிறாய் இருக்கிறீர் என்று சொல்லி அவர்கள் அறிந்து கறந்து கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறேன் ஐயா. தொடர்ந்து வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் ஆசீர்வதித்து, பாஸ்டர் ஆண்டன் ராஸ்டாம் செய்தியையும் ஆசீர்வதித்து, தொடர்ந்து வரும் ஒவ்வொரு செய்தியையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஐயா, அருமையான வார்த்தை மூலமாக எங்களை ஆசீர்வதித்தீர்கள். ஆமென். கர்த்தருடைய கர்த்தர் வேலி அடைத்து எங்களை காத்துக்கொள்வார். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அவர் எங்களை பரிசுத்தமாக்க எங்களை நடத்துவதற்கு எங்களுடைய வாழ்க்கையை பிரித்து அவருக்கென்று வேறு பிரிந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தீங்க. இன்னும் அதிகமான வார்த்தைகள் மூலமாக எங்களுக்கு நீங்க அவருடைய வார்த்தையை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தீங்க ஐயா. ஆமென். சரி, அதுக்காக நன்றி செலுத்துறேன். உங்களை கர்த்தர் மென்மேலுமாக ஆசீர்வதிப்பாராக ஐயா. உன்னதமான மறைவில் இருக்கிற சர்வ வல்லவருடைய நிழலில் நாங்க தங்கும் பொழுது எங்களுக்கு யா எந்த விதமான சேதமும் வரா வராத வண்ணம் கர்த்தர் எங்களை பாதுகாப்பாராக. நன்றி ஐயா, நன்றி. God bless you.
நன்றி சிஸ்டர், நன்றி.
ஆமென், ஆமென், ஆமென். நன்றி, நன்றி. ஆமென். மறுபடியும்.